ஆமா, நானும் அப்பையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், தேன் எடுக்காம இங்க வந்து உக்காந்துட்டு இருக்கேன். உங்க ராணி உன்னை எதுவும் கேட்க மாட்டாங்களா?
அச்சச்சோ அச்சச்சோ, எங்க ராணி கிட்ட மட்டும் சொல்லிடாத, அதோட என்ன கூட்ட விட்டே துரத்திடுவாங்க.
சேச்சே, நான் எதுக்கு சொல்ல போறேன்? இன்னையிலேருந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ்.
எங்க ராணி அடிக்கடி சொல்லியிருக்காங்க, கரடிலாம் நம்மளுக்கு வந்து ஃப்ரெண்டே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் யோசிக்கிறேன்.
நான் நல்ல கரடி, நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன்.
சரி சரி.
சரி வா, நான் எங்கள் வீட்டுக்கு உன்னை கூப்பிட்டு போகிறேன். டெய்லிக்கும் உனக்கு ஒவ்வொரு சொட்டு தேன் கொடுக்குறேன். இதை எடுத்துகிட்டு போய் உங்கள் ராணி கிட்ட கொடுத்தா ராணிக்கு உன் மேலே சந்தேகம் வராது.
சரி, சாயந்தரம் ஆயிட்டு எங்க ராணி தேடுவாங்க, அதனால எனக்கு ஒரு சொட்டு தேனுக்கு நான் போறேன்.
சரி வா, இந்தா இதை எடுத்துக்கிட்டு போய் உங்க ராணி கிட்ட கொடு.
சரி, நான் கூட்டுக்கு போயிட்டு வரேன்.
இந்தாங்க ராணி தேன்.
சில மாதங்களுக்கு பிறகு.
ராணி, உங்களுக்காக நான் சுவையான தேன் எடுக்க காட்டுக்கு போயிட்டு வரேன் ராணி.
சரி போயிட்டு வாமா.
சரிங்க ராணி.
வந்துட்டியா? வா விளையாடலாம்.
சரி வா விளையாடலாம்.
லா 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 லா.
சரி, சாயந்தரம் ஆயிட்டு எங்க ராணி என்னை தேடுவாங்க, நான் கூட்டுக்கு போயிட்டு வரேன்.
இந்தா இதை எடுத்துட்டு போய் உங்க ராணி கிட்ட கொடு.
சரி, நான் போயிட்டு வரேன். இந்தாங்க ராணி தேன். ராணி, இன்னைக்கு நான் உங்களுக்கு தேன் எடுத்துட்டு வரேன் ராணி.
சரி போயிட்டு வாமா. ஏய் வந்துட்டியா? வா நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாம்.
Johnny Johnny
Yes papa.
Eating sugar.
No papa.
Telling night.
No papa.
Open your mouth.
ஹா ஹா ஹா.
சரி, சாயந்தரம் ஆயிட்டு நான் எங்க ராணி என்னை தேடுவாங்க, நான் கூட்டுக்கு போயிட்டு வரேன்.
இந்தா இந்தா தேன், இதை எடுத்துட்டு போய் உங்க ராணி கிட்ட கொடு. எனக்கு உன்னை விட்டு பிரிய ரொம்ப கவலையா இருக்கு.
சரி, எங்க ராணி என்னை தேடுவாங்க, நான் போயிட்டு வரேன்.
ஐயையோ, கரடி நாம சேர்த்து வச்ச தேனெல்லாம் குடிச்சிடுச்சே. ஐயையோ, நாம இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச தேனெல்லாம் போச்சே. ஐயையோ. இந்த கரடி ஏமாத்தின மாதிரி நம்ம யாரையும் ஏமாத்த கூடாது. அப்படி ஏமாத்தனா இந்த தேனீக்கு நடந்த மாதிரி தான் நமக்கும் நடக்கும். Thank you.
தானிச்சு டயலாகே கிடையாது. சின்ன குட்டிமா, பெரிய குட்டிமா.